அனைவருக்கும் வணக்கம். இறை வருகையை எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தினாலே தமிழ்நாடு இறையியல் கல்லூரி நிகழ்த்தும் இந்த நம்முடைய இறை வருகை இன்னிசை வழிபாட்டு நிகழ்ச்சிக்கு உங்களை அனைவரும் அழைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்ச்சியானது ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய இறை வருகை ஞாயிறை நினைக்கின்ற அதற்கு முந்தின சனிக்கிழமை நடக்கும். இந்த ஆண்டு வருகின்ற சனிக்கிழமை முப்பது பதினொன்று இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி இந்த மாதம் வருகின்ற சனிக்கிழமை நடக்க இருக்கின்ற இந்த இன்னிசை வழிபாட்டு நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லாரையும் அழைக்கின்றோம். இந்த வழிபாட்டு நிகழ்ச்சியிலே இதன் கருப்பொருளாக நாங்கள் இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்முடைய இறை வருகை எப்படி ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்க முடியும் என்று யோசித்து முரண்படு உலகில் அமைதியை கட்டுவோர் என்கின்ற பொருளில் இதை நாங்கள் எழுதி பாடல் இசை பண் அமைத்து இதை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இதிலே திருச்சபை மக்கள், ஆயர்கள், இன்னும் பல குழுக்கள் இதிலே வந்து கலந்து கொண்டு இதை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு அருளுரை செய்வதற்காக கன்னியாகுமரி பேராயத்தினுடைய பேராயர் ஐயா அவர்கள் வர இருக்கிறார்கள். எங்களுடைய ஆட்சிமன்ற குழுவினுடைய தலைவர் Right Reverend Doctor D Prince Prabhakaran ஐயா அவர்கள் உங் அவர்கள் சார்பிலேயும் உங்கள் எல்லாரையும் அன்போடு கூட அழைக்கின்றேன். தயவுசெய்து நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இந்த ஆண்டும் பல பாடல்கள் இசைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பாடல்கள் எங்களுடைய கல்லூரியினுடைய மாணவர்களும் ஆசிரியர்களும் முன்னாள் மாணவர்களும் இதிலே பாடல் ப கொடுத்திருக்கிறார்கள். இந்த பாடல்களை நீங்கள் கேட்டு இறை வருகையை ஒரு அர்த்தமுள்ள வகையிலே நாம் அதை கொண்டு செல்ல உங்கள் எல்லோரையும் அன்போடு அழைக்கின்றோம். தயவுசெய்து நீங்கள் வரவும். சரியாக ஆறு மணிக்கு இந்த இசை நிகழ்ச்சிகள் துவங்கிவிடும். கலை நிகழ்ச்சிகளோடு கூட சேர்ந்து கிறிஸ்துமஸ் தாத்தா பாட்டி போட்டியோடு சேர்ந்து அந்த வேடமிட்டு போட்டி செய்கின்றவர்களும் இந்த ஒவ்வொரு ஆண்டும் கூண்டு விளக்கு போட்டி சிறப்பு நடைபெறும். மதுரையில் உள்ள பள்ளிகள், கிறிஸ்தவ நிறுவனங்கள் பலர் வந்து அதிலே கலந்து கொள்வார்கள். அவர்களுக்கான கூண்டு விளக்கு போட்டியும் நடைபெறும். நீங்கள் எல்லாரும் தயவுசெய்து பங்கு பெறும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி.